கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் எபிரேயர் 10:20, அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடினாலும். இதை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து தியானித்து வருகிற கிறிஸ்துவின் தியாக அன்பின் தியானம், இதில் இந்த வசனமானது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அந்நியராய், பரதேசியாய், காணியாட்சிக்கு புறம்பாய், தேவனற்றவர்களாய், தேவனோடு கூட உறவிலும் உரிமையிலும் இல்லாதிருந்த நாம் அவருடைய கிருபாசன தண்டையிலே சேரும்படியான தைரியத்தை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் அடைந்து கொள்கிறோம். ஆகவே இயேசுவே, உங்கள் இரத்தத்தினால் என்னை கழுவி சுத்தமாக்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகி தேவனுக்கு முன்பாக என்னை உறவிலையும் உரிமையிலும் கொண்டு வந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த வசனத்தை நம் வாழ்க்கையில் அனுபவிப்போம். ஆமென்.